லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் Srinivasa. சார் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சார் வந்து கொஞ்சம் ஒரு கம்பெனியில் இருக்கிறதுனால, ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறதுனால வீடியோ கொடுக்க முடியல. எதுவும் தவறாக நினச்சிக்காதீங்க. சாரோட கம்பெனியில் நண்பர் சூப்பர்வைசராக இருக்கார். எல்லா ஒர்க்கும் அவர் தான் இது பண்ணி பார்த்துட்ருக்காங்க. இப்போ சார் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து நம்ம கோயம்புத்தூர் ஒரு கம்பெனி விஷயமா வந்து எங்கள் ப்ராஜெக்ட்டுக்கோசரம் வந்திருக்காங்க. வர்றதன் மூலிமா நம்ம சொல்லியிருப்போம்ல ஏற்கனவே, கோயம்புத்தூர்ல ஒரு நண்பர் பண்ணிகிட்ருக்காரு சிவாண்ணன்னு சொல்லி ஆன்மீகத்தில் வச்சு பண்ணிகிட்ருக்காரு, ஒரு தாடி கூட வச்சுட்ருப்பாருன்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய வீடியோவில் நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க கோயம்புத்தூர்லேருந்து. ஏன்னா அத்தனை பேருக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரை சந்தித்து அவர் ஃபோன் நம்பரோட நம்ம கொடுக்கணும். ஏன்னா மற்றவங்களுக்கு எல்லாமே ஏதோ இங்கே இருக்கிறவங்க யாராச்சும் அவங்களுக்கு அண்ணனை பயன்படுத்தணுன்னா அவங்களோட உதவி எதை தேவைப்பட்டாலுமே தாராளமாக நம்ம அவர் நம்பரை கொடுக்கணுன்னு தான் நம்ம பொங்கல் டைமு. ஏன்னா அந்த டைமில் சரி இப்போ தான் எனக்கும் கொஞ்சம் ஒர்க்கு ஃப்ரீ ஆகிடுச்சு. அதனால சரி அவரையும் ஒரு வீடியோ பார்த்துட்டு கொடுத்துட்டு சரி நண்பரும் கரெக்டாக ஃபோன் போட்டாங்க. அவங்களும் கம்பெனி விஷயமா வந்ததுனால என்னை அங்கே வந்து பார்க்குறதா சொல்லியிருந்தாங்க. நான் வந்து சார் இந்த மாதிரி நான் கோயம்புத்தூர் தான், நான் இது இல்லை தம்பி நானும் கோயம்புத்தூரில் இருக்கேன்னு சொன்னதுனால சரி நேராக நம்ம அண்ணனோட சைட்டுக்கே வாங்க, நான் காமிக்கிறேன், வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக எடுத்து பண்ணுங்கள், நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருந்தோம். ஏன்னா நண்பர் தான் எடுத்து பண்ணுறாரு எல்லாமே ஒர்க்கு எல்லாமே ஃபுல்லாகவே எடுத்து எல்லாமே ஒர்க்கும் தெளிவாக அவரே பண்ணுற மாதிரி ஒரு, ஏன்னா அவங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணணும், நிறைய மிஷினரிக்கு எல்லாம் அவங்களுக்கு செட்டு போடணும், நிறைய இந்த மாதிரி லோ ப்ரைஸில் பண்ணணும்னு சொல்லி நம்மக்கிட்ட ஐடியா கேட்டிருந்தாங்க. நம்ம அது எப்படி பண்ணணுன்ற அனைத்து விஷயங்களும் அவங்களுக்கு ஷேர் பண்ணோம். அவங்களுக்கு பிடிச்சதுனால நம்மக்கிட்ட நண்பர் வந்து கற்றுக்க போகிறாப்புல. இப்படி பொங்கல் முடிஞ்சு வந்து நம்மளோட சைட்லேயே ஒரு 2 நாள் இருந்து எப்படி கழட்டி மாட்டுறோம் ஊற்றுறோம் எல்லாமே விஷயமும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறாப்புல. அவர் உங்களுக்கு பார்த்த வரையும் எப்படி இருக்குன்னு அவர்கிட்டயும் ஒரு ஐடியா நம்ம எப்படி இருக்குன்றது அவர் ஒப்பீனியன் கேட்டுக்கலாம். நண்பர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் சைட் பார்த்தீங்க, பார்த்த வரையும் உங்களுக்கு எப்படி இருக்குன்றது, இந்த ஆர்சிசி வாலில் பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு மக்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்தேன் உங்களோட நேம் பதிவு பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை, எனக்கு பார்த்த என் பேர் அருண். இந்த சைட்டு வந்து முதல்ல வந்து வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு அந்தளவுக்கு முழுசாக தெரியவே இல்லை. ஆனால் வந்து பார்க்கும்போது உண்மையிலே சூப்பராக செஞ்சுருக்காங்க. ஏன்னா காஸ்ட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சேவிங்ஸ் தான். எனக்கு தெரிஞ்சு 100% 30% சேவிங்ஸ் தான் வருது. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் செங்கல் கிங்கல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் டேரெக்டாக வால்ஸ்லேயே முடிச்சிடுறாங்க. பட்டி பார்க்குற வேலைலாம் மட்டும்தான் இருக்குமே தவிர பூச்சு வேலை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் இவர் வீடியோஸும் நிறைய பார்த்துருக்கோம். முன்னாடிலாம் வரணும்னு டைம் இருந்தது, ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. இப்போ ஒரு பிஸ்னஸ் மீட்டுக்கு வந்திருந்தோம். வந்தப்போ கண்டிப்பாக இவரை பார்க்கணும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி எப்படியோ வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம். அதான் பார்த்துட்டு இதுக்கப்புறம் கற்றுக்கலான்னு வரும்போது அவங்க இடத்துலையே வச்சு அவங்க செய்கிற இடத்துலையே சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பொங்கல் கழித்து போயிட்டு அந்த இடத்த பார்க்கலான்ட்டு. நமக்கு வெங்கல்ல ஃபாரஸ்ட் இருக்குது, ஃபாரஸ்ட்டில் நமக்கு கொஞ்சம் ஃபார்ம்ஸும் இருக்குது. சரி அங்கங்கே சின்ன சின்ன ஷெட்டுலாம் போடணும், நிறைய ஒர்க்ஸ்லாம் இருக்குது. சரி அதெல்லாம் இருந்து ஓனரே பாரு, நீயே பார்த்து நீயே பண்ணிக்கோ போ அப்படின்ட்டாரு. சரி அதெல்லாம் ரெடி பண்ணி இது பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு ஃபுல்லாக எங்கள் ஓனர் தான் சப்போர்ட் பண்ணி என்னை இங்கே அனுப்பிச்சி வச்சுருக்காரு. அதான் இங்கே வந்து இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் நீயே ஏதோ ரெடி பண்ணிக்கப்பா அப்படின்ட்டார். இப்போ அதான் அங்கே போய்ட்டு நான் மீதியெல்லாம் நான் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இங்கே வந்திருக்கோம். ஏதோ சீனிவாசன் அண்ணா பார்த்ததுலேருந்து கொஞ்சம் சந்தோஷம்தான், கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாமே அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் இப்போ வந்திருக்கு. இதுக்கப்புறம் வர அப்டேட்லாம் நாங்கள் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறோம். வர வர வீடியோஸும் அண்ணனுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அவர் சொல்கிற மாதிரி செஞ்சு போடுவோம், நீங்களும் பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்த வரையும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
என்ன கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட கேட்டாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம இந்த ஆர்சிசி காங்கிரீட் வீடுன்றது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒரு அளவுக்கு தெளிவாக பண்ணிக்கணுன்றதுனால சாரோட அவர், ஏன்னா அவர் சார் வந்து கம்பெனி அவர் பிஸியாக இருக்காருங்க. ஏன்னா நண்பர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசராக இருக்கிறதுனால, ஏன்னா இவர் பொறுப்புலேயே எல்லாமே சார் சொல்லிட்டார். ஏன்னா ஃபுல்லாகவே சொல்லி எல்லாமே தெளிவாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற அனைத்து விஷயமும் எல்லாமே என்கிட்ட சொல்லி ஒப்படைச்சிட்டாரு என்கிட்ட. இவங்க பண்ணி முடிக்கிற மட்டும், ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிக்கிற மட்டும் நான் கண்டிப்பாக நான் நிச்சயம் துணையாக இருப்பேன். ஏன்னா நான் இன்றைக்கி எப்படி நான் உங்ககிட்ட சந்திக்கிறேனோ கடைசியாக அதை நான் சைட்டு முடித்தாலும் இதே போல் அதே நண்பராக தான் நான் சந்திப்போம். உதாரணத்துக்கு அண்ணனை வீடை பார்த்துக்கலாம். நான் ஆரம்பிக்கும் போது பேஸ்மெண்ட்டை வீடியோ கொடுத்துருப்பேன். இதில் 2 வீடியோ கொடுத்துருக்கேன். ஒன்று 7 அடி மட்டத்தில், அது நைட்டில் கொடுத்துருப்பேன் கொஞ்சம். ஒன்று வந்து நான் கீழே பேஸ் மட்டத்திலே கொடுத்தேன். ஏன்னா அவர் உண்மையாக சொல்கிறேன், அவர் கொத்தனார் இல்லை, ஒரு புல்லட்டு மெக்கானிக்கு. ஏன்னா அவரே இந்த வீடு ஃபுல்லாக அவங்க ஃபேமிலி சார்ந்த நண்பர்களை வச்சு அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சன்னும் காலேஜ் படிக்கிறாப்புல, ரெண்டாவது சன்னு வந்து பார்த்திங்கன்னா அவரும் +1 படிச்சுட்டு இருக்காப்புல. ஏன்னா அவங்க அக்காவும் சரி, அண்ணனும் சரி, எல்லாம் அவங்களோட ஃபேமிலியாகவே வச்சு இந்த வீடை பண்ணாங்க. ஏன்னா நம்ம அந்த கைட் பண்ணி கொடுத்தோம், எப்படி பண்ணணுன்ற அந்த வழிகாட்டுதலை கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி அண்ணனுக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட சாதாரணமாக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு 7-8 லட்ச ரூபா சேவ். ஏன்னா அந்த 7-8 லட்ச ரூபா அவங்களோட படிக்கிறதுக்கான சன்னுக்கு இன்றைக்கி பயன்படும். சீனி எதுக்கோ ஒன்று பயன்படுது. இந்த அளவுக்கு நான் உன்னை மிஸ் பண்ணியிருந்தேன்னா அண்ணங்கிட்டே அந்த டேரெக்டாக அந்த வீடியோவும் வரும். நீங்கள் அண்ணங்கிட்டே நீங்கள் அண்ணன் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயன்படக்கூடிய வகையில் இது நம்மளோட முயற்சி அமைஞ்சதுனால இன்றைக்கி ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது சீனு. நல்லா நம்மக்கிட்ட சொல்லுவார். ஏன்னா அவர் ஆன்மீகத்தில் தான் இருக்கார். அவர் சொல்லும் போதே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த சைட்டே உங்களுக்கு ஃபுல்லாக லைட்டாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவெல்லாம் அட்டாச் பண்ணுறேன். அதே
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it.
I got facts over facts over tracks, this and that, spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious, mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Gonna learn the consequence of being incompetent. Mental health is confidence, dreams and some honestness. I'm not here to save the day, that's for you to take away. I could play a million mind games, but instead I say something not illogical, something that is topical. Rub it on and watch it go, make yourself unstoppable. Dreams are irresponsible, but they're always possible. If you just believe, you could be so remarkable. Thoughts in my head, a collage and they spread. I'll be great one day, going off of my meds. No, I'm not giving up, no, I'm not giving in. I will make it to the top, taking off in the wind. I gotta make it, I'm saving every day to taste it. I'm patient, but my mind, it can hardly take it. I'm chasing a dream that I've had for several ages, a vacant modern kingdom for the taking. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the
அதே போல் நண்பர் வந்து நம்ம பொங்கல் முடிஞ்சு வந்து சந்திப்பார். அப்போவும் கண்டிப்பாக அந்த நம்ம ட்ரைனிங்கை சந்தித்த வாட்டிக்கு அது மறுபடியும் ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை அதையும் நான் நண்பரே ஷேர் பண்ணுவார். நீங்களும் ஒரு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட முயற்சி தான் உங்களுக்கு ஒரு வெற்றியை அளிக்குமே தவிர, வேறு யாரோ ஒருத்தர் முயற்சி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தான் வெற்றி அளிக்குமே தவிர உங்களுக்கு அளிக்காது. அதே போல் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே இந்த தை பொங்கல் உங்களுக்கு அதான் சொல்லுவாங்கள்ல, தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கலுக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு தரமான வீடாகவும் ஒரு விலை கம்மியாகவும் நீங்கள் அமைச்சிக்கிறதுக்கான அந்த வழி கிடைக்கும். அதுதான் என்னால் சொல்ல முடியும். அனைவருக்கும் இந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.